மின்மினி கண்ணாடி, இது ஒரு திகில் கதை. நகரம் ஒன்றின் மத்தியில் ஒரு பாழடைந்த கட்டிடம் ஒன்று இருந்தது. அதனை முற்றிலும் தரைமட்டமாக்கும் பணியில் ஒரு குழு செயல்பட்டு கொண்டிருந்தனர். அந்த கட்டடத்தினுள் இருந்த தேவையற்ற பொருட்களை வெளியே கொண்டு வந்து போட்டனர். அதனை எடுத்துச் செல்ல சில பழைய பொருட்கள் விற்கும் வியாபாரிகளின் கூட்டம் அங்கு குவிந்தது. அதில் ஒரு வியாபாரி, அவன் பழமையான புதுவிதமான பொருட்களை மட்டும் வாங்கி விற்பவன். அவனும் அங்கு வந்திருந்தான். அவன் பெயர் ஜெகன். அவர்கள் தூக்கி எறியும் பொருட்களில் எதுவும் அவன் மனதை ஈர்ப்பது போல் தெரியவில்லை. வெகு நேரம் பார்த்தும் எதுவும் கிடைப்பதாகவும் தெரியவில்லை. மற்ற வியாபாரிகளுக்கு கிடைத்த அனைத்தையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போய்விட்டனர். ஆனால் ஜெகனிற்கு வந்ததற்கு எந்த ஒரு பயனும் இல்லாமல் போனது. அந்த மனச்சோர்வுடன் தன் கடைக்கு புறப்படத் தொடங்கினான். அப்போது ஏதோ ஒன்று அவன் கண்களுக்கு தட்டுப்பட்டது. அது தூரத்தில் இருந்து பார்ப்பதற்கு மின்மினி போன்று மினுமினுத்தது. அது ஏனோ அவன் மனதை அருகில் வரும்படி ஈர்க்கத் தொடங்கியது. அது என்ன என்பதை பார்க்க அதன் அருகில் சென்றான். அது ஒரு கண்ணாடி. கொஞ்சம் வித்தியாசமான முறையில் அதனை வடிவமைத்திருந்தனர். அது ஒரு சுவர் கண்ணாடி. அதான் வெளிப்புறத்தில் தம்பதிகளின் இருவரின் புகைப்படம் பொருந்திய ஒரு மூடியிருந்தது. கண்களை கவரும் அதன் வடிவமைப்பு ஜெகன் அதன் கண்ணாடியை தன்னுடன் எடுத்துச் செல்ல வைக்கிறது. அதனை கடையினுள் வைத்துவிட்டு அன்றிரவு வீடு திரும்புகிறான். அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல கடையினை திறக்கிறான். எப்போதும் நல்ல வியாபாரமாகும் கடையில் அன்று ஒரு பொருள் கூட விற்பனையாகவில்லை. அந்த வேதனையிலேயே இருந்த ஜெகனின் கடைக்குள் ஒரு புதுமண தம்பதிகள் வந்தனர். பெயர் ரோஸ் மற்றும் ஜாக். அன்று ரோஸின் பிறந்த நாள். அவளுக்கு வீட்டினை அலங்கரிக்கும் பொருட்கள் என்றால் மிகவும் ஆசை. அவளின் பிறந்த நாள் அன்று அவள் ஆசைப்படி புதுவிதமான பொருட்கள் விற்கும் கடைகளை தேடி அலைந்து ஒரு வழியாக ஜெகனின் கடைக்கு எல்லோரும் கை காட்ட இருவரும் அங்கு வந்தனர். ஜெகன், வாங்க சார், வாங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? எந்த மாதிரியான பொருட்களை பார்க்குறீங்க? என் மனைவிக்கு வீட்டை அலங்கரிக்கும் பொருட்களை காட்டுங்க. அதுக்கு என்ன சார்? ஓகே சார், நீங்கள் வாங்க மேடம், உள்ளே புதுசாக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு, நீங்களே பாருங்களேன். ரோஸ் அந்த கடை முழுவதையும் சுற்றி பார்க்கிறாள். அவளுக்கு எந்த பொருட்களையுமே பிடிக்கவில்லை. ஜெகனும் அவளை சமாதானப்படுத்தி இன்னைக்கு எப்படியாச்சும் ஒரு போனியாவது பண்ண வைக்கிற எவ்வளவோ முயற்சி செய்கிறான். எதற்கும் அவர்கள் ஒத்து வருவதைப் போல் தெரியவில்லை. அந்த கடையை விட்டு வெளியே வந்து நின்ற ரோஸ், ஜாக், எனக்கு இங்கே எதுவுமே பிடிக்கல, வாங்க நம்ம வேற கடைக்கு போகலாம், அங்கே எதனாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஜெகன் வேகமாக ஓடி வந்து, சார் மேடம், இன்னும் ஒரு முறை பார்க்க சொல்லுங்கள் சார், நிறைய கலெக்ஷன், வெளியே எங்கேயுமே கிடைக்காத தனித்துவமான பொருட்கள் மட்டும்தான் நான் இங்கே வச்சுருக்கேன், நீங்கள் வந்து இன்னொரு வாட்டி பாருங்களேன், ப்ளீஸ் சார், ப்ளீஸ் மேடம், வாங்களேன் என கெஞ்சத் தொடங்கினான். உடனே அந்த கடையினுள் இருந்து ஏதோ ஒரு வெளிச்சம் ரோசின் கண்களை கூச வைத்தது.
என்னது பார்ப்பதற்கு மினுமினுப்பா இருக்கு? ரோஸ் கை காட்டும் திசையினை பார்த்த ஜெகனிற்கு அது நேற்று அவன் கொண்டு வந்த அந்த புதுமையான கண்ணாடி தான் என்று காட்டுகிறான் என்பது தெரிகிறது. எப்படியோ இதாவது வியாபாரமானா போதும் என ஓடிச் சென்று அந்த கண்ணாடியை கொண்டு வந்து காட்டினான். சார், மேடத்துக்கு இந்த கண்ணாடி தான் பிடிச்சிருக்கு போல இருக்கு. இது இப்போ வந்த புது பீஸ். நீங்கள் கேட்ட மாதிரி வீட்டின் செவற்றில் இதை மாட்டினா வர்ற விருந்தினர்கள் அனைவருமே ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க. எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி ஒன்று வேற எங்கேயுமே பார்க்க முடியாது சார். ம், என் ஒய்ஃபுக்கு பிடிச்சா போதும். என்ன ரோஸ், இது உனக்கு ஓகேவா? ம், ஓகே ஜாக், இதுவே வாங்கிக்கலாம். என்னமோ தெரியல, இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி, அப்போனா இதையே பேக் பண்ணிவிடுங்க. ஓகே சார், ரொம்ப நன்றி சார். அண்ட் மேடம் கடைக்கு மறுபடியும் வாங்க. இங்கே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி புதுவிதமான பொருட்கள் எப்பவுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போதைக்கு இது போதும், தேவைப்பட்டா நாங்கள் மறுபடியும் வரோம் சொல்லிவிட்டு அந்த கண்ணாடியை வாங்கி கொண்டு அவர்கள் வீட்டை அடைகின்றனர். வீட்டினுள் சென்றவுடன் ஹாலில் அதனை மாட்டிவிட்டனர். அன்றிரவு ஹாலில் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு ஜாக்கும் ரோஸும் டிவி பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று டக் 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 என யாரோ கதவை தட்டுவது போன்று கேட்கிறது. ஜாக் சென்று கதவை திறந்து பார்க்கிறான். அங்கு யாருமே இல்லை. திரும்பி வந்து மீண்டும் சோஃபாவில் அமர்கிறான். ரோஸ் கேட்கிறாள், யார் வந்திருக்காங்க? யாரும் இல்லை, பலமாக காற்று வீசியிருக்கோம், அதான் கதவு தட்டுறது போல கேட்டிருக்கு. சரி வா, தூங்க போகலாம். இருவரும் தூங்கச் சென்ற பின்னும் தொடர்ந்து கதவு தட்டு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இருவரும் அதை பெரிதுபடுத்தாமல் தூங்கிவிடுகின்றனர். அடுத்த நாள் ரோஸ் அவர்களின் அந்த கண்ணாடியின் முகப்பில் இருந்த புகைப்படத்தை பிரிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அப்போது அவள் கையில் நகம் பிஞ்சி கொண்டு ரத்தம் கசியத் தொடங்கியது. ஆஹா! அவளின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த ஜாக், ஏய் என்னடி கைக்கு என்னாச்சு? ஐயோ ஒன்றும் இல்லை, அந்த கண்ணாடியில் இருக்கிற ஃபோட்டோவை பிரிக்க பார்த்தேன், கை நகம் பிஞ்சிக்கிட்டு வந்துருச்சு. அந்த வேலையெல்லாம் உனக்கு எதுக்கு, அது அப்படியே இருக்கட்டுமே விடு. இனிமே இதெல்லாம் என்னை கேட்காம பண்ணாத, வா ஹாஸ்பிட்டல் போகலாம். ரோஸ் ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் செல்கிறான். ஹாஸ்பிட்டல் விட்டு வந்த ரோஸ் அன்று முழுவதும் உடல் அசதியில் ஓய்வெடுக்கிறாள். அடுத்த நாள், இன்னைக்கு எதனா பண்ணி கை காலை உடச்சிக்காத, புரியுதா என்று கணவன் சொல்லிவிட்டு செல்கிறான். ம் ம் நீங்கள் கவனமாக ஆஃபீஸ் போயிட்டு வாங்க. சரி சரி, நேற்று வேற பெர்மிஷன் இல்லாமல் லீவ் போட்டேன், நான் அதுக்கு வேற பதில் சொல்லணும். ஜாக் அவசரமாக ஆஃபீஸ் கிளம்பி போனதும் வீடே அமைதியாக இருந்தது. அவன் சென்றவுடன் ரோஸ் ரூமில் தூங்கச் செல்கிறாள். அப்போது யாரோ ஒருவர் அவள் மூச்சை அடைக்க முயற்சி செய்வது போல் துடிக்கத் துவங்கினாள். துடி துடித்த அவளின் கால்கள் வெட்டத் தொடங்கின. திடீரென விழிப்பு வந்து எழுந்தவள் வெளியே ஓடிச் சென்று தண்ணீர் குடித்துவிட்டு ஹாலில் அமர்கிறாள். அப்போது டக் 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 என்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. அதை கேட்டு திடுக்கிட்டு பயத்துடன் சென்று கதவுகளை திறந்த ரோஸ் அங்கு வாசலில் அவளின் தோழி ஒருத்தி வந்திருந்தாள். இனியா, என்னடி ஆச்சு உனக்கு, எப்படி பயந்து போயிருக்க? கையில் வேற கட்டு போட்டிருக்கு.
இனியா, அது ஒன்றும் இல்லடி, ஏதோ கெட்ட கனவு, அதான். சரி நீ உள்ளவா. என்ன பகல்லையே தூக்கமா என கேட்டபடியே இனியா உள்ளே வருகிறாள். வந்தவளின் கண்களில் முதலில் படுவது அந்த கண்ணாடிதான். அதை பார்த்தவுடன் அது என்ன என தெரிந்து கொள்ள அதன் அருகில் செல்கிறாள். என்ன ரோஸ் இது, ரொம்ப அழகா இருக்கு இந்த கண்ணாடி. அது ஒரு கண்ணாடிடி, அதில் இருக்கிற புகைப்படத்தை மாற்ற முயற்சி பண்ணி தான் இப்படி கையில் அடிபட்டு கட்டு போட்டு கிடந்து உக்காந்துக்கிட்டு இருக்கேன். விடடி, இதுவே பார்க்க அழகாக தான் இருக்குது, இப்படியே விட்டுட்டேன். ம். பின் அந்த முகப்பை திறந்து இனியா அந்த கண்ணாடியில் அவள் முகத்தை பார்க்கிறாள். அப்போது அவள் தலை கோதும் போது அவள் கையில் ஏதோ கருப்பு கோடு தெரிகிறது. அதை பார்த்தவுடன் அவள் கை திரும்ப பார்க்கிறாள். ஆனால் கையில் எதுவும் அந்த மாதிரி அடையாளம் இல்லை. ஏய் ரோஸ், இங்க பாரேன், என் கையில் ஒன்றுமே இல்லை, ஆனால் கண்ணாடியில் பார்க்குறப்ப மட்டும் கையில் ஏதோ கருப்பாக தெரியுது பாரு. ஏய், அந்த கண்ணாடியில் இருக்கிற கரையாக இருக்கும்டி. ம் சரி, நேராச்சு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு செல்கிறாள். அவள் சென்ற பின் ரோஸ் கொஞ்சம் வேலையின் மீது கவனம் செலுத்தினாள். அதனால் அவளை சுற்றி நடப்பதை அவள் மனம் பெரிதுபடுத்திக் கொள்ளவில்லை. அன்று முழுவதும் தொடர்ந்தது. யாரோ தன்னை கவனிப்பது போன்று உணர்கிறாள். ஆனால் அது தனக்கு வந்த கனவின் வெளிப்பாடாக இருக்கலாம் என தனக்குத்தானே சமாதானம் செய்து கொள்கிறாள். ஜாக் வீட்டிற்கு வந்தவுடன் தனக்கு வந்த கனவை பற்றியும் தன் தோழி வீட்டிற்கு வந்ததை பற்றியும் அன்று முழுவதும் தனக்கு ஏற்பட்ட வித்தியாசமான அனுபவத்தையும் கூறுகிறாள். ஜாக் அதை கேட்டு அவளுக்கு இது எல்லாம் வெறும் மனப்பிரமையாக இருக்கும் என சமாதானம் செய்து விடுகிறான். அடுத்த நாள் காலை வழக்கம் போல ஜாக் ஆபீஸுக்கு புறப்பட்டு சென்று விடுகிறான். அவனை வழி அனுப்பிவிட்டு ரோஸ் டிவி பார்க்க சோஃபாவில் அமர்கிறாள். அப்போது அவளுக்கு ஒரு கால் வருகிறது. என்ன, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு என பதட்டத்துடன் பேசிவிட்டு வீட்டை அவசரமாக பூட்டிவிட்டு ஓடிச் செல்கிறாள். அங்கு ஒரு வீட்டின் முன் அனைவரும் அழுது கொண்டே நின்றிருந்தனர். அந்த வீட்டின் உள்ளே சென்ற ரோசிற்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு தன் தோழி இனியா இறந்து கிடக்கிறாள். அவளை பார்த்து அழுது கொண்டிருந்த இன்னொரு தோழி எழுந்து வந்து ரோசிடம், என்னாச்சுன்னே தெரியலடி, நேற்று ராத்திரி இனியா தற்கொலை செஞ்சுக்கிட்டா. அவ எந்தவித மன கஷ்டத்துலையும் இல்லை, இருந்தும் ஏன் இப்படி ஒரு முடிவுக்கு போனான்னு தான் தெரியல. உனக்கு எதுனா தெரியுமாடி என்று கேட்டாள். அவள் கேட்டவுடன் அந்த இனியாவின் உயிரற்ற உடலை அதிர்ச்சி பார்த்து கொண்டிருந்த ரோசிற்கு திடீர் விழிப்பு வந்தது. எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் கிளம்புறேன் என்று சொல்லி அங்கிருந்து வேகமாக புறப்பட்டாள். அறக்க பறக்க வீட்டிற்கு வந்தவளை வாசலில் வரவேற்றான் ஜாக். அவளின் பதற்றத்தை பார்த்ததும், என்னாச்சு, ஏன் இப்படி பயந்து போன மாதிரி இருக்க? இல்லைங்க, நேற்று நம்ம வீட்டுக்கு வந்தாலே இனியா, அவ இறந்துட்டா, தற்கொலை செஞ்சுக்கிட்டாளாம். ஆனால் அவ ரொம்ப தைரியமான பொண்ணு, அவ எப்படி இப்படி ஒரு முடிவுக்கு போனான்னு தான் தெரியல.
அவள் அப்படி ஒரு முடிவு தேடிக்கிட்டா நீ என்ன பண்ண முடியும்? போ, போய் ப்ரஷ் ஆகிட்டு வா, வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாம், உன் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் என ரோஸ் மனதை தேற்றி ஜாக் அவளை வெளியே கூப்பிட்டு போக கார் எடுத்து வர தயாராக வைக்கிறான். ரோஸ் ரெடியாகி ஜாக்குடன் காரில் செல்ல ஆயத்தமாகிறாள். வெளியே வந்த ரோஸ் ஜாக் தன் கழுத்தை வித்தியாசமாக தடவிக்கொண்டே எதையோ தேடுவதை உணர்ந்தாள். என்ன ஜாக், என்னாச்சு? என் கழுத்தில் எதனா கருப்பு கோடு இருக்கா? உள்ளே இருக்கிற கண்ணாடியில் பார்க்கும்போது தெரிஞ்சுது, இங்கே கார் கண்ணாடியில் பார்த்தா ஒன்றுமே இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே எங்கிருந்தோ வந்த காற்றாடியின் நூல் ஜாக் கழுத்தை அறுத்து விட்டு போகிறது. அங்கேயே இரத்த வெள்ளத்தில் விழுந்த ஜாக்கை பார்த்து மயங்கிய ரோஸ் அவளை ஆஸ்பத்திரியில் சேர்த்தபோது அதிர்ச்சியில் அவள் கோமாவுக்கு போனதாக டாக்டர்கள் அவளின் உறவினரிடையே கூறினர். அதனால் உறவினர்களே ஜாக்கின் இறுதி சடங்குகளை முடித்துவிட்டனர். வெகு நாட்களுக்கு பின் கோமாவில் இருந்து மீண்டும் வரும் ரோஸுக்கு நடந்த அனைத்தும் நினைவிற்கு வந்து அவள் வீட்டை நோக்கி ஓடினாள். மிகவும் பாழடைந்து தூசியுடன் இருந்த அந்த வீட்டின் நடுவே அந்த கண்ணாடியின் மீது மட்டும் எந்த தூசியும் படாமல் மினுமினுப்பாக காட்சியளித்தது. அதை அதிசயத்துடன் பார்த்து கொண்டே அதன் அருகே சென்றாள். திடீரென டக் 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 என்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. வெளியே திரும்பி பார்க்கிறாள். கதவு ஏற்கனவே திறந்துதான் இருந்தது. ஆனால் சத்தம் நிற்காமல் கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த சத்தமும் முடப்பட்டு இருந்த கண்ணாடியின் வழியாக கேட்டது. அதை கேட்டு அதிர்ந்து போன ரோஸ் அந்த கண்ணாடியை ஒரு பயத்துடன் திறந்து பார்க்கிறாள். அப்போது அவள் முகத்தின் நடுவில் ஒரு கருப்பு கோடு தெரிகிறது. உடனே அவள் கையில் இருந்த போனில் கேமராவில் அவளின் முகத்தை பார்க்கிறாள். அந்த கேமராவில் அவள் முகத்தில் எதுவும் இல்லை. அதை பார்த்த ரோஸ் அதிர்ச்சி ஏற்பட்டது. இது போலத்தானே முதல்ல இனியாவின் கையில் ஒரு கருப்பு கோடு இருந்தது. கருப்பு கோடு தெரிந்த இடத்திலே அவள் கை அறுபட்டு தற்கொலை செய்தாள். அதன் பின் ஜாக் கழுத்திலும் அதே அடையாளம் ஏற்பட்டு பின் தான் ஜாக் இறந்தது நினைவிற்கு வருகிறது. இது எல்லாம் இந்த கண்ணாடியில தான் நடக்குதுன்னா அதை பற்றி தெரிந்து கொள்ள அதை வாங்கிய கடையை நோக்கி ஓடினாள். அங்கு சென்றால் அந்த கடை மூடியிருந்தது. அருகில் சென்று அந்த கடையை பற்றி விசாரிக்கிறாள். அந்த கடையின் உரிமையாளர் வீட்டிற்கு சென்று பார்க்கிறாள். அவன் வீட்டில் இருந்தவர்கள் அந்த கண்ணாடி வந்த பின் தான் அவன் நிம்மதி இல்லாமல் இருந்து அதை அவர்களிடம் விற்ற அன்றே ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டு இறந்து போனதை சொல்கிறார்கள். அதை எங்கிருந்து கொண்டு வந்தான் என்ற தகவலை ரோஸிடம் சொல்லி அனுப்பினார். அந்த தகவல் கிடைத்து அங்கே இடத்தை நோக்கி சென்ற ரோஸ் அந்த கண்ணாடியை ஜெகன் கொண்டு வந்த கட்டடம் இருந்த இடத்தில் சென்று விசாரிக்கிறாள். அங்கிருந்த ஒரு நபருக்கு அந்த கண்ணாடியை பற்றி தெரிந்திருந்தது. அந்த கண்ணாடி வந்த பின் அவள் வாழ்வில் வந்த துயரங்கள் அவரிடம் சொன்னவுடன், ஏன் அந்த கண்ணாடியை வாங்கினீங்க? இங்க இருந்த வீட்டில் இரு தம்பதிகள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவர்களின் திருமண நாள் அன்று அவளின் கணவன் அளித்த பரிசுதான் அந்த கண்ணாடி. அதில் இருக்கும் புகைப்படம் அவங்களுடையது. சந்தோஷமா போன மனவாழ்வில் ஏதோ பிரச்சனை வந்து அவ அந்த கண்ணாடியின் முன் நின்று தற்கொலை செஞ்சுக்கிட்டா. தன் மனைவி இறந்தவுடன் அவனும் அதே கண்ணாடி முன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான். அதன் பின் இந்த வீட்டில் பல அமானுஷ்யங்கள் நடக்குது. அதுக்கு பிறகு இந்த கட்டடம் யாரோ ஒருவர் வாங்கி இடித்து புதிய கட்டடம் கட்டினார் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே எங்கிருந்தோ வந்த ஒரு கண்ணாடி ரோஸ் தலையில் விழுந்து அவள் இறக்கிறாள். அவள் இறந்த பின் அவளின் சவ ஊர்வலத்தில் கலந்து கொண்ட உறவினர் ஒருவரின் கையில் அந்த கண்ணாடி இருந்தது. பார்ப்பதற்கு மினுமினுப்புடன் அந்த புகைப்படத்தில் இருந்த இருவரும் சிரித்தனர்.